அடுத்தது பார்த்தீங்கன்னா இது அமிதிஸ்ட். என் லைஃப்பில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிறிஸ்டல்ஸ் அப்படின்னு வந்ததில் இவர் தான் ஃபஸ்ட்டு. இந்த அமிதிஸ்டுக்கு நிறைய வேறு வேலைகள் இருக்குது. இவர் வந்து ஓவரால் ப்ரொடெக்ஷன் ஸ்டோன் சொல்லுவோம்.
நம்மளை காத்துக்கிறதுக்காக கையில வச்சுக்கிறதுக்கு.
காப்பாத்துறதுக்கு அற்புதமாக இருக்கும். தூங்கும் போது பக்கத்தில் வச்சுட்டு இருந்தால் இன்சோம்னியான்னு சொல்லக்கூடிய தூக்கமின்மை வியாதி யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு வந்து அது கிட்டத்தட்ட நம்மளுடைய ஸ்ட்ரெஸ்னால தான் அது வியாதியாகவே மாறி போச்சு. ஸோ அது போல் இருக்கிறவங்களுக்கு இதை வச்சுட்டு இருந்தால் அமைதியாக தூங்குவாங்க. படிப்புக்கு கான்சன்ட்ரேஷன், ஏன்னா இது வந்து நெத்தி பொட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த ஆக்ஞாவோட தொடர்புடையது இந்த பர்பிள் கலர். ஸோ நல்ல ஃபோக்கஸிங் படிப்புக்கு குழந்தைங்களுக்கெல்லாம் இது வந்து ஸ்டடி காம்போவில் போட்டு கொடுப்பேன். அவங்களோட டேபிளில் வைக்க சொல்லுவேன். வீட்டில் மகாலட்சுமி கல் அப்படிங்கிறது இது வந்து சனி மற்றும் சுக்கிரனுடைய இணைந்த கல்லாக நான் பார்ப்பேன். அப்போ இது வந்து வளமாக இருக்கக்கூடிய இடத்துல எந்த இடத்துல வச்சாலும் இன்னும் ஆகர்ஷண சக்தியை அதிகப்படுத்தி கொடுக்கும்.
கண்டிப்பா.
இது குழந்தைங்களுக்கு முக்கியமாக படிப்புக்கும் பாதுகாப்புக்கும் ரொம்ப உபயோகமாக இருக்கும்.
சுக்கிர திசை இருக்கிற சுக்கிரன் வந்து உக்கிரமா இருக்கிற ஒரு ஜாதகம் அப்படின்னா அங்கே வந்து மகாலட்சுமி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
கண்டிப்பாக,
அதுக்கு ஏத்த மாதிரியே ஒரு படிகக்கல்லும் நீங்க காமிச்சிருக்கீங்க.
நிச்சயமா. எஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா சிட்ரின் மகாலட்சுமி கல் நம்ம சொன்னோம். இது முழுக்க முழுக்க குருவோடைய ஆதிக்கக்கல்.
குருவை சார்ந்தது. ம்.
கனக புஷ்பராகம் நவரத்னத்தில் சொல்லுவோம் இல்லையா, அதற்கு ஒரு மாற்று, எந்த விதமான ஒரு தோஷமும் இல்லாதது.
ம். ஆமா.